மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் கோமாளின்னு சொல்லியிருந்தா கூட அவர் ஏற்றுக்குவார். ஏமாளின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குவார்? எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா டோட்டலாக ஒரு கதை முடிஞ்சு போச்சு. கூட்டணியில் சேர்றது அவங்கன்னா லூஸ். அவங்க வந்து தமிழ்நாட்டை ஆட்டையை போடணுன்றது தான் bjp யோட முடிவு.
எடப்பாடி சொல்றாரு, எங்க தலைமையில தான் கூட்டணி.
அவங்க ஓனர் என்ன சொல்கிறாரு? நயன்தாரா நாகேந்திரன் ஒரு வேலைக்காரர் தானம்மா. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இவர் சூப்பர்வைசராக இருக்கார், அவர் செகண்ட் ஃப்ளோரில் இப்போ இது விற்கிறாரு, ஜாக்கெட் பிட்டு விற்கிறார், அவ்வளோதான். எடப்பாடியார் வந்து சூடுபால்னு சொல்லும் போதும் அதை ட்ரை பண்ணுற பூனை மாதிரி தான் ட்ரை பண்ணுறாரு. பாஜகவை டச் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் ம்
அது எப்படி நாக்கில் சூடுபட்டு ஓட போகிறாருன்றது அவங்கள ரொம்ப சுரண்டுனா அவர்கள் ஆபத்தானவர்கள். கூட்டணின்னு சொல்லிவிட்டு கூடயே ட்ராவல் பண்ணி எலெக்ஷனுக்கு முன்னாடி காலவாரி விட்டு விஜயோட சேர்ந்தாங்க.
ம்
அந்த ஸ்டாலினை பற்றி சொன்னீங்கன்னா இந்த ஸ்டாலின் தான் அவருக்கு தெரியும். annamalai க்கு எதிரி முதல் எதிரியே நயினார் தானே. இவங்க தமிழிசையெல்லாம் பார்க்கில் ராட்டை சுத்த விட்டாப்புல. எல்லா பதவியும் பிடுங்கிட்டு கடைசியில் கே நகர் பார்க்கில் இது சுற்றிக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் சாயந்தரம் சுற்றி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. அடகு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போதான் அண்டாவை பார்த்துருக்காரு, இருந்த அண்டாவை காணாம.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். நான் ஒன்றும் ஏமாளி இல்லை, பாஜகவோடு இல்ல சார், எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அது தெரிஞ்சது தானம்மா. நீங்கள் ஏமாளி நேரமா சொன்ன எடப்பாடி.
நான் ஒன்றும் ஏமாளி இல்லை, பாஜகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தர நான் என்ன ஏமாளியா ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு கேட்டிருக்காரு எடப்பாடி அவர்கள். அவர் தான் திரும்ப திரும்ப சொல்றாரு, கூட்டணி ஆட்சி அல்ல, அதிமுக தான் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு ஏன் போய் அவரை?
அதாவது என்னன்னா, மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் கோமாளின்னு சொல்லியிருந்தா கூட அவர் ஏற்றுக்குவார். ஏமாளின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குவார் அப்படின்ற மாதிரி தான். அவர் ஒரு அரசியல் காமெடியன் தான் எடப்பாடியார். ஸோ அதனால் அவர் வந்து தன்னை வந்து ஏமாளின்னு சொன்னதை அவரால் ஜீரணிக்க முடியல. பேரை மாற்றி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு இதில் இருக்கார். ஏன்னா அவர் ஏமாளியோ கோமாளியோ, ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நாங்கள் லாஸ்ட் டைம் சொல்லும்போது அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. கடைசி நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அவர் இருக்கார்.
ம் ம்.
ஸோ அவர் எப்படின்னா ஆக்சிடெண்ட்டில் தப்பிச்ச ஒரு ஜீவன் மாதிரி தான். இப்போ ஒரு வேன் போகுதுன்னு வேன் ஆக்சிடெண்ட் ஆகிடும், எல்லாம் ஜாலியாக பாட்டு கேட்டு எல்லாம் போயிட்டுருப்பாங்க, ஏதாவது ஜாலியாக போயிட்டுருக்காங்கன்னு. ஆக்சிடென்ட் ஆகி அதில் ஒருத்தர் ஒருத்தர் காலில் செராய்ப்பு அடிபட்டு மிதிப்பட்டு பொழைச்சிட்டாருன்னா எப்படி கத்திட்டு ஓடுவார்?
ஏர் இந்தியா விபத்துல தப்பிச்ச மாதிரி.
தப்பிச்சு ஓடின மாதிரி தான் எடப்பாடியார் இருக்கார். கொஞ்ச நாளைக்கு ஃப்ளைட்லேயே ஏற மாட்டாங்க, அந்த மாதிரி தான் அவரோட நிலை. அவரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஏர் இந்தியா நீங்கள் நல்ல உதாரணமாக சொன்னீங்க. ஏர் இந்தியா ஓட்டக்குள்ளே பொத்துட்டு விழுந்த மாதிரி தான் பேலன்ஸ் அவர் மட்டும்தான் இருக்கார். இப்போ அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா டோட்டலாக அவர் கதை முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வந்து என்னென்னா இப்போயே அவர் கதை முடிஞ்சு போச்சு. இப்போ கட்சியில் யாருமே அவரை ஏற்றுக்கொள்வதாகவே இல்லை. ஏன்னா அவருடைய ராஜதந்திரங்கள் அனைத்துமே வந்து பொய்யாகி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிலைமையில தான் இருக்கார். ஏன்னா முதல் நாள்ல இருந்து அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போதே அவர் கவுண்டமணி சொன்னாங்க, என்னடா காலைல கிளம்பும் போதே ரத்த காவு வாங்குது அப்படின்னு. அந்த மாதிரி தான் அவருக்கு ஆரம்பமே பஃபல்லோ 65 லிட்டர் பால் கலக்குதுன்னு ஆரம்பித்தார் கொங்கு மண்டலத்தை. பஃபலோன்றது ஒரு ஊர், அதில் உள்ள ஒரு மாடு வந்து எருமை மாடு 65 லிட்டர் பால் கறக்குதுன்னு 15 லிட்டர் 65 லிட்டர்னு தப்பாக சொல்லி என்னென்னமோ குளறுபடி பண்ணி எல்லாம் ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்தடுத்து அவர் சொன்னது பூரா மாறிடுச்சு. டெல்லி ஓனர் ஒன்று சொல்கிறாங்க, இவரும் ஒன்று சொல்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி குளறுபடி ஓனருக்கு இவருக்குமே சரியான ஒரு டேர்ம்ஸ் இல்லாமல் ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஓனருக்கும் ஒரு வேலை பார்க்குறவருக்கும் டேர்ம்ஸ் சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
செட் ஆகும்.
செட் ஆனால் வேலையை விட்டு தூக்கிறாங்க.
ம்
இப்போ ஓனர் வர்ற வரைக்கும் தான் அவர் வேலையில் இருப்பார். அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஏற்கனவே அவங்க ஏ பி சின்னு மூணு பிரச்சனை மூணாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று என்னென்னா, இவரை தூக்கிட்டு ரெட்டலையை பிடுங்கிட்டு இவரை தூக்கிட்டு வேற ஒரு ஆளை பொதுச் செயலாளராக கொண்டு வர்றது அப்படின்ற பிளான் ஏ வந்து ஆரம்பிக்கும் போது இவர் பயந்துட்டு காலில் விழுந்துட்டார். விழுந்தவொடனே கூட்டணியில் சேர்த்துட்டாங்க, டக்குன்னு பிடிச்சி பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக என்னென்னா, கூட்டணியில் சேர்றது அவங்கன்னா லூஸ். அவங்க வந்து தமிழ்நாட்டை ஆட்டையை போடணுன்றது தான் bjp யோட முடிவு. அதை நோக்கி தான் அவர்களுடைய பயணமே இருக்குது.
ம்
புரியுதா? ஒரு செயின் அறுக்கிற திருடன் இருக்கான்னு வைங்களேன், பைக்கில் தான் இருப்பான், காஸ்ட்லியான பைக்கில் இருப்பான், பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருப்பான், பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க.
ம் ம்
தாலி அறுத்துட்டு ஓடினதுக்கப்புறம் தான் அவன் செயின் திருடனே தெரியும். இதை தான் நான் முன்னாடிலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அவன் செயின் பறிக்க தான் இந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதை தான் அவங்க வந்து தமிழ்நாட்டை கொள்ளையடிப்பதற்கும் தமிழ்நாட்டு வளங்களை சுரண்டுவதற்கும் நேரடியாக ஆட்சிக்கு போனால் தான் அதை நம்மளே பண்ண முடியுன்றதுக்காக தான் அவனோட திட்டமே அதுதான்.
ம்.
அதற்கு வந்து என்னென்னா, இவர்களை பயன்படுத்தி இவங்களை ஆட்டையை போட்டு, முதல்ல இவங்களை ஆட்டையை போட்டு
ஏன் தலைமையில தான் கூட்டணி? இதெல்லாம் வந்து திமுகவினர் பரப்பி போடக்கூட வதந்தி.
அப்படின்னு யார் சொல்கிறா?
எடப்பாடி சொல்றாரு, எங்க தலைமையில தான் கூட்டணி.
அவங்க ஓனர் என்ன சொல்கிறாரு? அவர் சொல்கிறாருமா, ஓனரு ஓனர் யார்? கடைக்கு ஓனர்.
கூட்டணி ஆட்சின்றாரு.
ஆமாம், கூட்டணி ஆச்சு, நாங்களும் பங்கு வைப்போன்றாரு,
வேட்பாளர் அதிமுக முதலமைச்சர் வேட்பாளரை நாங்க தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்றாரு.
தேர்ந்தெடுப்போம். இவர் வேறையே சொல்லலையே அவர். அப்படி இருக்கும்போது அப்புறம் இவராக லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி தான் ஒரு இது இருக்குது.
நயினார் நாகேந்திரனும் எதிர்ப்பை பதிவு பண்ணலையே சார்.
நயினார் நாகேந்திரனும் ஒரு வேலைக்காரர் தானம்மா. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இவர் சூப்பர்வைசராக இருக்கார், அவர் செகண்ட் ஃப்ளோரில் இப்போ இது விற்கிறாரு, ஜாக்கெட் பிட்டு விற்கிறார், அவ்வளோதான். கடை ஓனர் அவங்க தான்.
இல்ல, இவ்வளவு நாளா எல்லாரும் சொன்னது என்னன்னா, அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, நீங்க இல்ல பெரும்பான்மை பலத்தோட நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப வேண்டாம்னா கூட்டணி திரும்ப திரும்ப நீங்க ஏன் கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க, கூட்டணி விட்டு வெளியில போறேன்னு சொல்ல வேண்டியதானே எடப்பாடி அப்படின்னு சொல்லும்போது நேத்து ஸ்பீச்ல சொல்லியிருக்காரு, வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இப்போ அதாவது இளங்கன்று பயமறியாதுன்னு வாங்க. அதே மாதிரி பூனை பார்த்தீங்கன்னா சூடு பால்னு சொன்னாலும் அதுக்கு தெரியாது. ஒன்ஸ் நக்கிருச்சுன்னு வைங்க, அந்த பக்கம் அடுப்படி பக்கமே வராது. அந்த மாதிரி எடப்பாடியார் வந்து சூடு பால்னு சொல்லும் போதும் அதை ட்ரை பண்ணுற பூனை மாதிரி தான் ட்ரை பண்ணுறாரு. பாஜகவை டச் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் ம்
அது எப்படி நாக்கில் சூடுபட்டு ஓட போகிறாருன்றது அவங்கள ரொம்ப சுரண்டுனா அவர்கள் ஆபத்தானவர்கள், சேர்ந்துருக்கவே கூடாது.
ம்
புரியுதா உங்களுக்கு? சேர்ந்துக்காமே இருந்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும்.
ம்
மிரட்டலுக்கு ஒரு நாள் போய் சேர்றது, ஒரு நாள் இப்படி பேசுறது, ஒரு நாள் அமித்ஷா கூட உட்கார்றது, அப்புறம் அடுத்த நாள் இப்படி மாற்றி சொல்கிறது அப்படின்னா அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? எடப்பாடியார் வந்து ஒரு ராஜதந்திரி, அமித்ஷா அகில இந்திய ராஜதந்திரி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி இந்த ஏடிஎம்கே உடச்சி சேர்த்தணும்னு அவர் பிளான் பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா கூட்டணின்னு சொல்லிவிட்டு கூடயே ட்ராவல் பண்ணி எலெக்ஷனுக்கு முன்னாடி காலவாரி விட்டு விஜயோட சேர்ந்துடணும்.
ம்
ரைட்டில் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கை காமிச்சு ஸ்ட்ரைட்டாக போகலான்னு எடப்பாடியார் பார்க்குறாரு. அவங்க 3 இடத்துலையும் போலீஸ் போட்டு வச்சுருக்காங்க.
ம்
அது எடப்பாடியாருக்கு தெரியாது. எங்கெங்கே தெரு பிரியுதோ அங்கெல்லாம் போலீஸ் போட்டு வச்சுருக்காங்க. இவர் எந்த பக்கம் போனாலும் பிடிச்சிருவாங்க. ஸோ பிடிச்சி எடப்பாடியை காலி பண்ணிடுவாங்க, ரெட்டலையை பிடுங்கிடுவாங்க. இதுதான் அவர்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எடப்பாடியார் ஒன்றுமே இல்லை, ஒரு வேலைக்காரன் தான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
கம்யூனிஸ்ட் கட்சியை தாக்கி பேசியிருக்காரு.
அவர் கம்யூனிஸ்ட் கட்சினா என்னன்னே தெரியாதுமா.
கட்டெரும்பை விட மோசமா போயிடுச்சு கம்யூனிஸ்ட் கட்சி. ஒரு போராட்டமாவது நடத்தியிருக்காங்களா?
அதை தான் அவர் என்னன்னே தெரியாதுமா.
திமுகவினுடைய அடிமையா மாறிட்டாங்க, அவங்கெல்லாம் வந்து எங்களை பார்த்து பேசுறதா, எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறதா அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அவங்க தலைவரோட ஃபோட்டோவை மட்டும் காமிச்சா எப்படி அலறுவார் தெரியுமா அவர்? 10 செகண்ட் வீடியோ அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவரோட வீடியோ போட்டால் மிரண்டு ஊருக்கே, சொந்த ஊருக்கே ஓடி போயிடுவார். யாருன்னு தெரியுமா அவங்க தலைவர்? கம்யூனிஸ்ட் தலைவர் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னோட வீடியோ 10 செகண்ட் வீடியோ போட்டு காட்டுங்க. அதுக்கப்புறம் எடப்பாடியாருக்கு தெரியும் யார் கம்யூனிஸ்ட்டு, கம்யூனிஸ்ட் இப்படி பேசலாமா, நம்ம என்ன கெதிக்கு ஆளாகும் அப்படின்றது அவருக்கு அப்புறம் தான் தெரியும். அவர் கம்யூனிஸ்ட்டை பற்றியும் தெரியாது. இப்போ அந்த ஸ்டாலினை பற்றி சொன்னீங்கன்னா இந்த ஸ்டாலின் தான் அவருக்கு தெரியும். யார்? நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அவருக்கு தெரியுமே தவிர கம்யூனிஸ்ட் கட்சியோட ஸ்டாலின், லெனின், இங்கர்சல், ஏங்கல்ஸு மார்க்ஸை பற்றி சொன்னீங்கன்னா இதெல்லாம் யாருன்னு கேட்பார் அவர்.
ம். ம். ம்.
யாருமே தெரியாது. அவர் தெரிஞ்சது கம்யூனிஸ்ட் கட்சியில் தா பாண்டியன்னு அவர் இறந்துட்டார். இப்போ இன்னும் 2 பேர் துண்டு போட்டு சாதாரணமாக வருவாங்களே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காரு கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள தலைவர்கள்லாம் பாட்ஷா மாதிரி படம் மாதிரின்னு அவருக்கு தெரியாது.
ம்.
சாதாரண கதர் வேட்டி சட்டையை போட்டுட்டு அவாய் செருப்பில் தான் வருவாங்க. ஆனால் அவங்களோட தலைவர்கள் யார் சர்வதேச அளவில்?
ம்.
கிங்ஜாம் ஒன்று, சீனா பிரீமியரு, இவங்களெல்லாம் பார்த்தா என்ன ஆகும்? இவருக்கு அவரெல்லாம் யாருன்னே தெரியாது.
ம். இல்ல, அழைப்பு கொடுத்ததுமே நிராகரிச்சாங்களே, அந்த கோவத்துல பேசுறாரு.
இல்லை, முத நாளே காட்டியிருக்காங்க. முத நாள் அப்படி சொல்லியிருக்காரு, வீடியோ காமிச்சிருக்காங்க.
ம். ம்.
கிம்ஜாங் உன்னோட வீடியோ காமிச்சுன்னா அடுத்த நாளே வாங்க கூட்டணின்னு கூப்பிட்டுருக்காரு. அது நடந்திருக்கு. நீங்கள் அவரை எதிர்க்க மட்டும் செய்யலை, அடுத்த நாளே கூப்பிட்டுருக்காரு.
ம். ம்.
பார்த்தீங்களா இல்லையா?
இப்போ annamalai அவர்கள் கேட்டிருக்காரு, பேசியிருக்காரு, நீங்க வந்து அமித்ஷா அவர்கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்றதோட, கூட்டணி ஆட்சினா கூட்டணி ஆட்சி தான், எங்க தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க பேச முடியும், கூட்டணி ஆட்சியில் விருப்பம் இல்லைன்னா அமித்ஷா அவர்கள் கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. இப்போ ஒண்ணு எக்ஸ்ட்ரா கேட்டீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் ஏன் அமைதியா இருக்காரு, ஏன் இதை கடந்து போறாரு? பாஜக தலைவர் என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றாரு. நயினார் என்ன பண்றாரு, அமைதியா ஏன் இருக்காருன்னு நயினார் மேல பாயிறாரு annamalai அவர்கள்.
யாரு? annamalai க்கு நயினார் தானே. annamalai க்கு எதிரி, முதல் எதிரியே நயினார் தானே. நயினாருக்கு முதல் எதிரி annamalai தான். அதுக்கப்புறம் தான் அடுத்து. ஏன்னா ஒரே கடையில் வேலை பார்க்குறாங்க, புரியுதா?
ம். ம். ம்.
இவர் பேண்ட்டு பிட்டு கிழிக்கிறாரு, அவர் சட்டை பிட்டு கிழிக்கிறாரு. அந்த ரெண்டு பேருக்கு அந்த ஈகோ இருக்க தானே செய்யும், புரியுதா உங்களுக்கு? அதனால ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. அந்த இடத்த நம்ம பிடிக்கணும், நம்ம இடத்த அவன் பிடிக்கணும் அப்படின்றது தான்.
ம்.
ஸோ அதனால் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து annamalai க்கு முதல் எதிரி யாருன்னா யார்?
நயினார் நாகேந்திரன்.
நயினார் தான் ஃபஸ்ட்டு. எல்லாத்தையும் ஒழிச்சார். நீ பேலன்ஸ் இவரையும் மீறி ஜெயிச்சது நயினார் மட்டும்தான்.
ம். ம்.
இப்போ இவங்க தமிழிசையெல்லாம் பார்க்கில் ராட்டை சுற்ற விட்டாப்புல. எல்லா பதவியும் பிடுங்கிட்டு கடைசியில் கேகே நகர் பார்க்கில் இது சுற்றிக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் சாயந்தரம் சுற்றி வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு. அந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யார்? annamalai தான். எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாப்புல. நயினார் மட்டும் டக்குன்னு வந்துட்டாரும்போது இவரையும் ஒழிக்கணுன்றது தான்.
ம்.
அதனால தான் ஓட்டுறோம்.
இல்ல, பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் ஃபிட் இல்ல அப்படின்னு நிரூபிக்கணும்னு பல முயற்சிகள்ல ஈடுபடுறாரு அப்படிங்கறது தகவலா இருக்கு. அவங்க annamalai ஆதரவாளர்கள் இன்னும் annamalai ஆதரவாளர்களா தான் இருக்காங்க.
ஆமாம், மாற மாட்டாங்க.
பாஜகவினரா முழு மனதோட அவங்க இன்னும் மாறலங்கிறத அவர் பின்னிருந்தே புரிஞ்சுக்க முடியுது.
அவங்க எப்படி மாறுவாங்க?
நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவரா தொடர்வாரா எலெக்ஷன் வரைக்கும்ன்றதே இப்போ ஒரு கேள்வியை எழும்பியிருக்கு.
இல்லை, அது
ஏன்னா இவ்வளவு நாள் அமைதியா இருந்தார் annamalai, இப்ப மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம், annamalai வந்து பேச ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கும்போது அவர் திருப்பி அந்த இதை கேப்சர் பண்ணணும்ல.
இல்ல ஆகஸ்ட்ல மாற்றம் வரும் பாஜகவுலன்னு சொல்றாங்க.
அதை தான் சொல்லி இப்போ டெல்லியில் போய் பேசிகிட்டு இருக்காரு போல.
ம்.
பேசிகிட்டு இருக்க, கொடுங்க பாருங்க, இந்த பாருங்க லட்சணத்தை, ஒன்றத்துக்குமே லாயக்கு இல்லாத ஒரு ஆளை போய் நீங்கள் போட்டு வச்சுருங்க, இப்படி இருந்தால் கட்சி எப்படி விளங்கும், உருப்படுவோம் அப்படின்னு சொல்லி போய் பேசிகிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஆர்எஸ்எஸ் மூலமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இவரை கொண்டு வந்த ஆட்கள் மூலமாக, சிடி ரவி மூலமாலாம் பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
என்னையா போட்டுருக்கீங்க, கட்சி காணாமல் போயிடும் பார்த்துங்க. ஒரு கூட்டம் பொதுக்கூட்டம் நடக்கல, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் எங்கே கொடுத்துருக்காரு?
கொடுத்துருக்காரு. 2-3 பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு.
அது நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது. பல யூடியூப் சேனல்கள் லாஸில் போயிட்டு இருக்கு annamalai பேசாதனால.
<laughs>
என்னைக்கு வந்து இதை போட்டாங்களோ, யாரை நயினார் நாயன் வந்தவுடனே பல சேனல் மூடுற நிலைமைக்கு போயிடுச்சு.
நயினார் நாகேந்திரன்.
ஒரு பக்கம் சீமான ஆளை காணோம், வழக்கை போட்டு ரொம்ப இது பண்ணி நெரிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வழக்கு வேறு வரப்போகிறதுனால சீமான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாப்புல.
ம்.
இவரும் படிக்குமா? இப்போ எடப்பாடி போட்டால் எந்த யூடியூப் சேனல் ஓடாது தெரியுமில்ல. நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். இதெல்லாம் இப்போ annamalai 35,000 பேர் பார்க்குறாங்கன்னா இதில் 3,500 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி சேனல் நடத்துறது அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது. மக்களும் ரொம்ப பரிதவிச்சு போயிருக்காங்க. பொழுதுபோக்காகவும் இல்லை. இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள்லாம் இப்போ ஏர்போர்ட்லாம் ட்ராப் போட்டாங்கன்னா சீமான் ஸ்பீச்சை தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பொழுது போகும், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்து பொழுது போகும்.
ம்.
annamalai பேசுகிறது பொழுது போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவர்களுக்கு வந்து திருப்பியும் பொழுது போக மாட்டேங்குது நிலமையில திருப்பி வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு.
இல்ல ஓகே. நயினார் நாகேந்திரன் அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போற மாதிரி இருக்கே சார் அவங்களுடைய கருத்து.
இல்லை, அதாவது என்ன
ஏன்னா எடப்பாடி பேசுனதுல உள்நோக்கம் எதுவும் இல்ல, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்காக நாங்க ஒண்ணு சேர்ந்திருக்கோம். அவர் பேசுனதுல உள்நோக்கம் எதுவும் இல்ல அப்படிங்கறதான் அவருடைய கருத்தா இருக்கு.
அனுப்பிட்டு அடுத்து என்ன இருக்கு?
ம்.
இப்போ ஒரு இடத்துல கொள்ளை அடிக்க போகிறாங்க. எல்லா திருடனுமே மாட்டுறது எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு 3 பேர் கூட்டணி போடுவாங்க.
ம்.
ஒரு வீட்டில் திருப்பதி போகிறாங்க. ஒருத்தன் சாவி போட்டு பீரோ திறக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பான், வீட்டையும் பீரோவையும்.
ம்.
ஒருத்தன் அந்த காசை அடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பான், ஒருத்தன் பிளான் போடுறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். 3 பேர் சேர்ந்து கொள்ளை அடிச்சிருவாங்க 50 பவுன் நகையை. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பேசுகிறது அதை தான் பேசுகிறீங்க.
ம்.
அந்த வீட்டை கொள்ளையடிக்கிறது தான் எங்கள் நோக்கம், வேற எல்லாம் நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் சொல்கிறீங்க. கொள்ளையை அடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் அதை சுடுகாட்டில் போய் பிரிப்பாங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் கொள்ளையடிக்கிறது வேறு எங்கே கொள்ளையடிச்சாலும் போலீஸ் பார்த்துருவோம், எல்லாம் எவனா பார்த்துருவான்.
ம். ம்.
சுடுகாடுனா நைட்டு 12 மணிக்கு மேலே எவனும் வரமாட்டான்ல. அதனால் இவங்க திருடங்க என்ன பண்ணுறாங்க, சுடுகாட்டில் போய் உட்காந்து பிரிப்பாங்க. தோடு உனக்கு, மூக்குத்தி எனக்கு, செயின் உனக்குன்னு. அங்கேயே இவங்களுக்குள்ள சண்டை வந்து ஒருத்தனை ஒருத்தன் குத்தி கொன்றுவான். 2 பேர் செத்து போயிடுவான், ஒருத்தன் மீதி இருக்கிறதோட ஓடி போயிடுவான்.
ம்.
இது வந்து ஆஃப்டர் கொள்ளை, பிஃபோர் கொள்ளை நீங்கள் சொல்கிறது. இப்போ நயினார் என்ன பார்க்குறாருன்னா, முன்னாடி இப்போ திமுக ஒழிக்கணும், அதை மட்டும் பேசுங்கன்றாரு.
ம்.
சரி, திமுக ஒழிச்சிட்டு என்ன பண்ணுவீங்கன்றதை எடப்பாடியார் பேசுகிறார். 12B படம் பார்த்தீங்களா?
ம்.
பஸ்ஸில் ஏறுனா ஒரு கதை இருக்கும், பஸ்ஸில் ஏறலைன்னா ஒரு கதை இருக்கும். இந்த மாதிரி 2 பேரும் ஒரே கதையை தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் பஸ்ஸில் ஏறுனா என்ன நடக்கும்னு சொல்கிறாரு, ஒருத்தர் பஸ்ஸு ஏறலைன்னா என்ன நடக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கனால இப்போ கொள்ளை அடிச்சுட்டாங்க. இதை எந்த சுடுகாட்டில் போய் பிரிப்பாங்க, யாருக்கு செயின் யாருக்கு தோடுன்றதுல சண்டை வரும்ல.
சரி.
அதை தான் எடப்பாடியார் சொல்கிறாரு, எனக்கு தான் எல்லாமே, நானாக பார்க்குறத வாங்கிட்டு போ அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அதிமுகல இருந்து அன்வர் ராஜா அவர்கள் வந்து விலகி இருக்காரு. அவரு அறிவாலயம் வராருன்னு தெரிஞ்சோடனே நீக்கிட்டாங்க. அதிமுக நீக்கி திமுகவுல இணைஞ்சிருக்காரு. அவர் பிரஸ் மீட்ல சொன்னது என்னன்னா, அமித்ஷா ஒவ்வொரு முறையும் கூட்டணி ஆட்சின்னு தானே சொல்றாரு, அடகு வச்சுட்டாரு அதிமுகவை எடப்பாடி அப்படின்றதுதான் அவருடைய குற்றச்சாட்டு.
அது இப்போதான் அன்வர் ராஜாக்கு தெரியுது அப்படிங்கும்போது தான் ரொம்ப சங்கடமாக இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
இல்ல, ரொம்ப நாளாவே விலகி தானே சார் இருந்தார், கட்சி செயல்பாடுகள்ல இருந்து ஒதுங்கி தானே இருந்தார்.
பல அதாவது எப்படின்னா உங்களுக்கு பெண்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அஞ்சார பெட்டின்னு இருக்கும் அந்த காலத்தில்.
ம்.
அதில் அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 50 ரூபா 100 ரூபாலாம் அடியில் ஒளிச்சு வைப்பாங்க. இந்த காலேஜ் படிக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்துருவான். அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அதுக்கும் முன்னாடி காலத்தில் பானையில் போட்டு வைப்பாங்க காசை, சரியா?
ம். ம்.
அதை இந்த பசங்க ஆட்டையை போட்டு தின்றுவான்.
ம்.
ஒரு நாள் தேவைக்கு ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த அம்மா கையை உள்ளே விட்டால் பாம்பு எலியும் தான் இருக்கும். அதில் போட்டு வச்ச காசு இருக்காது.
ம்.
என்னடான்னு அதிர்ச்சி ஆயிரும். என்னடா 50 ரூபா 10 ரூபா 5 ரூபா 2 ரூபாயா சேர்த்து வச்சோம் ஒன்றையுமே காணா அப்படின்னு.
ம்.
அது எப்போ தெரியும்? தீபாவளி பொங்கல் ஏதாவது செலவுக்கு காசு விடும்போது தான் தெரியும்.
<laughs> ஆமா.
அந்த மாதிரி தான் அன்வர் ராஜா இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு அடகு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் அண்டாவை பார்த்துருக்காரு, இருந்த அண்டாவை காணானு அடகு வச்சுட்டாருன்னு. யோ அதெல்லாம் 6 மாதத்துக்கு முன்னாடி அடகு வச்சுட்டாருன்ற மாதிரி எல்லாம் சொன்னோடனே கோவத்தில் நேராக டிஎம்கே ஆஃபீஸ் கிளம்பி வந்துட்டார்.
ம்.
அண்டா அடகுக்கு போயிடுச்சா அப்படின்ற மாதிரி. அப்படிதான் அதிமுக அடகு போயிடுச்சுன்றது நேற்று நைட்டு தான் அவருக்கு கற்பனையில் தெரிஞ்சிருக்கு. யாருக்கு? அன்வர் ராஜாக்கு. காலையில் எழுந்திரிச்சு வந்துட்டார். அண்டாவே அடகுக்கு போனதுக்கப்புறம் நமக்கு தெரியாமல் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாது, தமிழக மக்கள் இதை விரும்ப மாட்டாங்க. முதல்லயே வந்து இந்த அமித்ஷா அவர்கள் பேட்டிக்கு பிறகே அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அதுலயே வந்து முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி இல்ல அப்படின்னா இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறாது, இந்த மாதிரி கூட்டணி ஆட்சியெல்லாம் தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்லாம் பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆனா அதை அதிமுகவினர் வந்து சட்டை பண்ணல.
அவ்வளோ விசுவாசமாக எடப்பாடிக்கு இருந்து சட்டம் பண்ணலன்றது அர்த்தம்.
ம்.
அது அதாவது அல்லக்கையாக இருக்கலாம், அல்லக்கைக்கு அல்லக்கையாக இருக்கலாம், இருந்தால் என்ன ஆகுன்றது அன்வர் ராஜா இப்போ புரிஞ்சிருப்பார்.
ம். ம்.
இப்போ எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாக்கோ போய் காலை விழுந்து கும்பிட்டு டயரை உருட்டி ஏதோ ஒன்று பண்ணலாம். எடப்பாடிக்கெல்லாம் டயர் நக்குன்னா என்ன ஆகுன்றது அன்வர் ராஜா இப்போ தான் புரிஞ்சிருப்பார்.
ஓகே. ட்ரம்ப் அவர்கள் இப்போ போரை நிறுத்தினேன் போரை நிறுத்தினேன்னு சொல்றது மாதிரி இருக்கு, இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி.
இவராக சொல்லிட்டு இருந்தாரு, அவரே தாங்க முடியாமல் வந்துட்டார் அப்படின்றது தான்.
ஓகே.
அது பாஜக தான் தோத்து.
இப்போ ரொம்ப குழப்பமா இருக்கே சார்.
என்ன
அமித்ஷா வந்து 3 முறை பேட்டி கொடுத்திருக்காரு, 3 முறையும் சொல்லிட்டாரு கூட்டணி ஆட்சி தான், அதிகாரத்துல பங்கு.
அதில் உங்களுக்கு என்ன குழப்பம் வருது? அது கரெக்டு தானே?
இல்ல இல்ல, அதுல அதிகாரத்துல பங்குன்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி இல்ல அப்படின்னு சொல்றாரு, பெரும்பான்மை பலத்தோட நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. இந்த 2 சண்டை போயிட்டு இருக்கு. இடையில வந்து நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் சொல்றதுல உள்நோக்கம் இல்ல அப்படின்றாரு. நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறது?
இதை பார்க்காம விடுறது தான் நீங்கள் இந்த உலகத்துக்கும் இந்த இதுக்கும் செய்கிறதுக்கும் நல்லது. இந்த மாதிரி செய்திகளை நீங்கள் பார்க்கவே கூடாது.
எதிர்கட்சியா எதிர்த்தரப்புல இருக்காங்களே சார், ஒரு ஆளுங்கட்சி இருக்குன்னா அப்ப எதிர்த்தரப்புல இருக்காங்க, நம்ம இதை தவிர்த்து போக முடியாது.
எதிர்த்தரப்பு தான் இவ்வளோ கேவலமாக டுபாக்கூராக இருக்குது, விளங்காத போது அது வேஸ்ட்டு அப்படின்னு தெரிஞ்சு போகுது. எல்லாத்தையும் கட்சியை கொண்டு போய் அடகு வச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஓனர் அவங்க தான் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஏன் அதை பார்த்து குழம்புறீங்க? அவங்க இந்த கட்சியை ஆட்டையை போட்டாங்கன்றது முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே பல உதாரணம் இருக்குது.
ஆந்திராவில் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஒரிசாவில் அந்த வேலையை தான் பார்த்தாங்க, மகாராஷ்டிராவில் அந்த வேலையை தான் பார்த்தாங்க, பீகாரில் அந்த வேலையை தான் பார்த்தாங்க.
ம் ம்
அப்புறம் உங்களை மட்டும் எப்படி, உங்களை அழிக்கிறதுக்காக தான் வரான்றது தெரியுது எடப்பாடியாருக்கு தெரியுது. அதாவது இது சொல்லுவாங்கல்ல, கிராமத்துல எல்லாம் வந்து இந்த பேய் ஆவி வர்றதெல்லாம் மாட்டுக்கு தெரியும்னுவாங்க, மாட்டுக்கு நாய்க்கெல்லாம் தெரியும் அப்படின்னு.
ம் ம்
மிருகங்களுக்கு, நம்ம நாய் மாடுனா தப்பாக போயிடும், மிருகங்களுக்கு தெரியும்னுவாங்க.
ம் ம். ஆமா.
அந்த மாதிரி எடப்பாடியாருக்கு தெரியுது கண்ணுக்கு. எப்படி தெரியுதுன்னா, நீ அவரை மிருகம்னு நம்ம சொல்லலாமா, அரசியல் ரீதியாக அவர் பார்க்கும்போதே தெரியுது இவங்க ஆட்டை போட வர்றாங்க, திருடைங்க அப்படின்னு தெரியுது. ஆனால் இவரால் ஒன்றும் பண்ண முடியல. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான நிலமையில தான் இருக்கார். இப்போ அவர் கிராமத்தில் மாடை கட்டி போட்டிருப்பாங்க, நைட்டு ஏதாவது ஆவி பேய் வருதுன்னா அது தெரியும்னு அது என்ன பண்ண முடியும்? கட்டி வச்சு தப்பிக்கவே முடியாமல் கத்திக்கிட்டே கிடக்கும், ஆ அம்மா அம்மா அம்மான்னு கத்தும். அப்போ வீட்டில் இருக்கவன் புரிஞ்சுக்குவான், ஏதோ மாடு கத்துது, ஏதோ நடக்குது அப்படின்னு கிராமத்தில். அந்த மாதிரி தான் எடப்பாடியார் கத்திக்கிட்டே இருக்கார், அம்மா அம்மா அம்மா, கூட்டணி ஆட்சி கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்கிறாரு. புரியுதா? ஆனால் வந்து என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும், அரசியல் உள்ளவங்க புரிஞ்சுக்கணும். எடப்பாடியார் மொத்தமாக ஆட்டையை போட்டாங்க, கட்சி முடிஞ்சு போச்சு அப்படின்றது அவருக்கு புரியுது.
ம்
ஆனால் அவர் இயலாமையில் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு நிலையில் இருக்கார்.
ம். இல்ல, பல விவாதங்கள்ல கலந்துக்கும் போது பாஜக ஸ்போக் பர்சன்ஸோ இல்ல ஆதரவாளர்களோ இருக்காங்க சார், அப்பப்போ வராங்க.
அப்படி இருக்காங்களா ஆள்? ம் ம்
இடதுசாரி ஆதரவாளர்கள் அந்த மாதிரி கூட வருவாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவிற்கு அதிமுக மேல சவாரி செஞ்சுதான் வெற்றி பெறணும்ன்ற அவசியம் ஒண்ணும் இல்ல. பாஜக நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல எங்க தலைமையில நாங்க கூட்டணி அமைச்சு இத்தனை 18% வாக்குகளை நாங்க பெற்றிருக்கோம்.
18 சீட்டு வாங்கின மாதிரி சொல்கிறீங்க, 18% வாக்கு வாங்கின
அவங்க சொல்றாங்க சார், இப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தேவை இருக்கிறதுனாலதான் எங்களோட வந்து சேர்ந்திருக்காங்க, நாங்க போய் அவங்களோட கூட்டணி சேரல, மீண்டும் மீண்டும் இப்படி பேசுறது தவறு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் இப்போ அவன் அப்படி எவன் பேசியிருக்கானா லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவனுக்கு எங்கே bjp ஆஃபீஸ் இருக்குன்னே தெரியாத 4 பேரை டிவியில் கூப்பிட்டு வச்சுப்பாங்க. நீங்கள் கம்பியில் காக்கா உட்காந்துருக்க மாதிரி சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா டிவி சேனல் 4 பேர் உட்காந்துருவாங்க டிபேட்டில். அவன் எந்த ஊர்லேருந்து வரான், யார், அவனுக்கு என்ன பதவி, எதுவுமே தெரியாது.
ம்.
கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே அவனை விடவே மாட்டாங்க, டெல்லிக்கெலாம் போயிருக்கவே மாட்டான். அவன் பேசுவான், நாங்கள் தரமாட்டோங்க சீட்டு அப்படின்னா. டேய் உனக்கு கவுன்சிலர் சீட்டு நீ யாரா, நீலாம் யாராடா, ஆள் கிடைக்காம உன்னை கூப்பிட்டு அங்கே உட்கார வச்சிருக்காங்க, நீ பாட்டுக்கு பேசுவியா அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க டிவி சேனலில். அவனுக்கு எந்த பதவியும் இருக்காது, எதுவும் இருக்காது. வலதுசாரி ஆதரவாளர், பெண் ஆர்வலர் இப்படின்னு உட்கார வச்சுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒரு டைட்டில் அவங்களாம் போட்டுருவாங்க, பொதுநலவாதின்னு வாங்க. இப்போ அந்த பொதுநலத்துக்கு ஒருத்தர் உட்காந்துருந்தான்னா சரி வேறு பேரை மாற்றி போடுவாங்க. நம்ம அதுலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம்.
ஓகே. இல்ல இப்போ என்டிஏ கூட்டணியில அதிமுக இணைஞ்சிருக்கு, நாங்க போய் அதிமுகவுல இணையல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்டிஏ கூட்டணியில நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அந்த சின்ன சின்ன கட்சிகள் அத்தனை கட்சிகள் இருந்தாங்க. இப்போ கூட இந்த சுற்றுப்பயணத்துல என்டிஏ கூட்டணி கட்சிகள் கலந்துப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா யாருமே வரலையே, பாஜகவினர் மட்டும் தானே வராங்க. அப்ப என்ன ஒரு பிளான்ல இந்த காயினை நடத்திட்டு போறாங்க பாஜகன்னு நம்ம பாக்கணும்.
சொல்கிறது தான், வந்தால் வரவில் வச்சுக்குவாங்க, வரலைன்னா அவ்வளோதான்.
இல்ல எல்லாருமே விலகி இருக்காங்களே, எடப்பாடி அவர்களோட எல்லாருமே ஒன்று சேர்ந்து
நம்ம ஒட்டாத கூட்டணி, அதாவது இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் எப்படிமா தான் இருக்கும்? எதுவுமே ஒட்டாது தான். எண்ணெயும் தண்ணியும் எப்படி ஒட்டும்?
இந்த கூட்டணி நீடிக்குமா அப்படிங்கிறது தான் சார்.
ஏம்மா இப்போ வந்து என்டிஏ அப்படின்றதே சர்வநாசம் தான் அர்த்தம்.
தமிழ்நாட்டில். என்டிஏன்றது ஒன்று இல்லை, பாஜகன்றது இந்த ஊரில் இல்லவே இல்லை. அவங்க ஏடிஎம்கே ஆட்டையை போடணும்னு பார்க்குறான். இதுதான் பேசிக் அரசியல். அது எடப்பாடியாருக்கு புரியுது. அதனால் எடப்பாடியார் கத்துறாரு, கதறாரு, அவரை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை.
ம்.
எல்லாமே அவர் கூட இருந்தவங்க பூராமே அந்த பக்கமாக போகணுன்னு ஆசைப்பட்றாங்க, சொத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எடப்பாடியார் தனிச்சு நிற்கிறாரு. இன்னும் ரொம்ப எதிர்த்தாரு அப்படின்னா அவர் டெல்லி திகார் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்குன்ற மாதிரியான மிரட்டல் இருப்பதாக பொதுவான கருத்தாக இருக்குது. அதனால் அவர் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற ஒரு கருத்தில் தான் இருந்தார்.
ம்.
இருந்தாலும் இப்பயும் நம்ம பேசலை அப்படின்னா நம்மளை நாளைக்கு தூக்கிட்டாங்க, bjp இவருக்கு ஆப்படிக்க போகிறான்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் bjp க்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்தாலும் அதிமுக தொண்டர்கிட்ட தன்னுடைய அனுதாபத்தை காட்டி, நான் பாருங்கள் எம்ஜிஆர் ஆரம்பிச்சது, அம்மா ஜெயலலிதாவோட கட்சியை நான் நடத்தினேன், என்னை நசுக்கி என்னை டென்ஷன் ஆக்கி என்னை டார்ச்சர் கொடுத்து என்னை கூட்டணி கூப்பிட்டாங்க, அப்படி போனாலும் அவங்க தான் ஆட்சின்னு எல்லாத்தையும் கேப்சர் பண்ண பார்க்குறேன், அப்புறம் அதிமுக எதுக்கு, அதனால நான் தனியாக வந்துட்டேன், என் ரெட்டலையும் பிடுங்கிட்டாங்க, நான் தான் உண்மையான அதிமுக, எனக்கு வாக்களிங்க அப்படின்ற மாதிரி ஃப்யூச்சரில் போவார்.
ம். ம்.
அதுக்கான வேலைகளை இப்போ பார்த்துட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லுவோம்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல பேசும்போது அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஃபைனலா இப்ப லாஸ்ட் ஒரு 2-3 பேச்சுக்களை பார்த்தா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசுறாரு. இதுவே ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தா எதுவுமே நடந்திருக்காது. இந்த மாதிரி அவங்க பேசியிருப்பாங்களா? இப்படி என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு கேட்டா அதிமுக வாக்குகளாவது இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு போய் விழுமா? தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா?
இல்லை, தமிழக மக்கள் வந்து இவங்க டோட்டலாக பூரா டுபாக்கூர்ன்றதை ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. எடப்பாடியார் ஒரு சூரமுக்க அடிமைன்றது இதுலேருந்து தெரியுது. அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி இத்தனை ஆண்டு காலம் 5 கிட்டத்தட்ட எம்ஜிஆர் ஒரு 4 முறை, ஜெயலலிதா அம்மையார் ஒரு 4 முறை ஆட்சி செய்த ஒரு கட்சி, கிட்டத்தட்ட 40 வருடங்கள் ஆட்சி செய்திருக்கிறாங்க, 35 வருடங்கள்லேருந்து மேலே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சி தேர்ந்த ஒரு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மனுஷன் தன்னால் முடியலன்னா விலகி போயிடணும்.
ம்.
அதை விட்டுட்டு தொண்டர்களை கொண்டு போய் அவங்ககிட்ட வடக்கண்ட அடகு வைக்கிறதுன்றது வந்து இது ஆகப்பெரும் கேவலமான ஒரு விஷயம். இவரால் சேர்ந்து இருக்கவும் முடியல, சேர்ந்து இல்லாமல் இருக்கவும் முடியல அப்படின்ற ஒரு நிலையில் இவர் போயிட்டுருக்காரு. இவர் வாழ்க்கை என்ன ஆகும்னு அவருக்கே தெரியல. அவரோட அரசியல் வாழ்க்கை சூனியமாக போகுதுன்றது அவருக்கு தெரியுது. ஆனால் அவரால் எதுவுமே செய்ய முடியல. இந்த கூட்டணியை விட்டு அவர் வெளியே வர முடியல, வர முடியாது. வந்தார்னா ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்குன்றது அவர்களோட மிரட்டல்.
ஓகே.
ஸோ அதனால இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கட்சியை கைப்பற்றி வச்சுக்கணும் முதல்ல. கட்சிக்கு நம்ம தான் பொதுச் செயலாளர்னு இருக்கணும். அடுத்து தேர்தல் நம்ம தலைமையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்து ஜெயிச்சா கூட முதலமைச்சராக வர முடியும், இல்லை எதிர்கட்சி தலைவரானாலும் வர முடியும் அப்படின்ற ஒரு உள்ள பயம் வேற இருக்குது.
ம்.
இப்படி பாவம் அவர் என்ன பண்ணுறதுன்னு அவருக்கே புரியாத ஒரு நிலையில இருக்கு.
சரி, வழக்கமா தமிழ்நாட்டு தேர்தல்ல திமுக அதிமுக, திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போகும், அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு வரும்.
இந்த முறை வந்து அதிமுக தொண்டர்களே இந்த கூட்டணியை விரும்பல அப்படின்னா அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகள் யாருக்கு போகும்? திமுக எதிர்ப்பு வாக்குகள் கண்டிப்பா அதிமுகவுக்கு போகும்போது bjp க்கு போகாத வாக்குகள் பல இருக்கும். அப்ப இந்த வாக்குகள்லாம் அடுத்து யாருக்கு போக போகுது?
திமுக வாக்கு, திமுக எதிரான வாக்கு, இது மட்டும்தான் தமிழ்நாட்டில்.
ம் ம்
இதில் வந்து திமுகவோட அந்த 1.5% கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு இருக்குது. அதே மாதிரி திருமாவளவன் இருக்கார், அவருக்கு 1% வாக்குகள் இருக்குது. இது அப்படியே இருக்குது இந்த இது. ஏன்னா இது வாக்குகள் இருக்கோ இல்லையோ, இது ஒரு லாபி.
ம் ம்
அரசு ஊழியர்கள் அவர்களை கைக்குள்ளே போடணுன்னா கம்யூனிஸ்ட் கட்சி கட்டாயம் வேணும். யூனியனில் ஸ்ட்ராங்கு. இது கலைஞர் இருந்த காலம், ஜெயலலிதா இருந்த காலம், எம்ஜிஆர் இருந்த காலத்துலேருந்து இதுதான் இன்றைக்கி வரைக்கும் அதோட தொடர்ச்சி இருக்குது. ஸோ அந்த லாபிக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தேவையே தவிர கம்யூனிஸ்ட் கட்சியில் பெரிய வாக்கு வங்கிலாம் கிடையாது. 1.5% தான்.
ம்
ஆனால் வேலை பார்க்குறக்கு ஆள் இருக்கும். அரசு ஊழியர்களை உள்ளே இழுத்து போட்டால் தான் தேர்தல் வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி திருமாவளவன் அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து கிரவுண்ட் ஒர்க்குக்கு அவர்கள் தேவை, ஒரு கூட்டம் தேவை, இறங்கி வேலை செய்கிறது, அதுக்கு அவர்கள் இருக்காரு. இந்த கூட்டணி அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கு எதிரான வாக்குகள் ஏடிஎம்கேக்கு விழுந்துக்கிட்டு இருந்தது. இப்போ பிரிஞ்சு கொஞ்சம் சீமானுக்கு போகும், கொஞ்சம் விஜய்க்கு போகும், கொஞ்சம் அஜித்துக்கு போகும், கொஞ்சம் சிம்ரனுக்கு போகும், கொஞ்சம் நயன்தாராவுக்கு போகும், இப்படின்னு பிரியும்.
ம் ம்
இதுதான் உண்மை. தவிர நயன்தாராவோ
ம்.
இதில் சிம்ரனோ ஆட்சி அமைச்சிட முடியாது. விஜயோ
இல்ல, இந்த அதிமுக பாஜக கூட்டணியில இப்படி பிரச்சனைகள் எழ எழ அது விஜய்க்கு தான் நல்லது, அந்த வாக்குகள்லாம் விஜய்க்கு தான் போகும் அப்படின்னு ஒரு பேச்சு.
எந்த கட்சியுமே ஒரு தலைவன் வந்து கொள்கை ரீதியாக அந்த தலைவனை நேசித்து புரிந்து கொண்டு அந்த நிலைய தலைவனை தலைவராக்கணும்னு சொல்லி வர்ற ஒரு கட்சி தான் பவர்ஃபுல்லாகவும் அடுத்த கட்டமாக போகுமே தவிர, இப்போ இதில் வந்து இப்போ ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு பத்திரிக்கை வச்சு கௌரவமாக அழைச்சி, ஐயோ மேடம் பண்ணிட்டாங்க, வாங்க மேடம் வாங்க மேடம், அவங்கள கூட்டு போய் உட்கார வை, ஸ்பெஷலாக அந்த ரூமில் உட்கார வைன்றது தான் மரியாதையே தவிர, இப்போ ஒருத்தரை கல்யாணத்துக்கு கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு கூப்பிடல
ம்.
போகிறாரு, சரி அங்கே உட்கார வைங்க, மீதி இருந்தால் அவருக்கு போடலாம் இல்லையா போட்டு அந்த மீதம் பூரா அவருக்கு தான் அப்படின்னாங்கன்னா அது மரியாதையா? இல்லை சிறப்பாக கூப்பிட்டு ஒருத்தரை வந்து விருந்து கொடுக்குறது மரியாதையா? விருந்துன்றது எது மரியாதை?
அரசியல் இதெல்லாம் பார்க்க முடியுமா சார்?
நீங்கள் அதுதானே சொல்கிறீங்க.
ஏற்கனவே அவருக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வரும்.
ஏன்னா இதுக்கெல்லாம் விழுகாதது பூரா யாருக்கு போய்
அது அப்படி இல்லை, ஏற்கனவே விஜய்க்குன்னு யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் போகுதுன்னு வச்சுக்கோங்க.
விஜய்க்கு விழுதுன்னா இப்போ விஜய் வந்து என்ன இதா?
எக்ஸ்ட்ரா வந்து சிறுபான்மையினர் வாக்கு, அதிமுக எதிர்ப்பு வாக்கு, பாஜக அதிமுக கூட்டணியை விரும்பாத வாக்கு, திமுக எதிர்ப்பு வாக்கு, இதெல்லாம் வந்து அவருக்கு லாபம் தானே.
அதைத்தான் நான் சொல்கிறேன். மிஞ்சின வடை, சாம்பார் வடை
இதுல மான ரோஷம் எல்லாம் யாராவது பாத்துட்டு இருப்பாங்களா?
இல்லை. இப்போ விஜயோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு கல்யாணம், அது ரொம்ப நெருங்கிய அத்தை பிள்ளை, மாமா பிள்ளை, அக்கா பிள்ளை வீட்டுக்கு போனீங்கன்னா சடங்கு ஏதாவது வைக்கும்போது மீதி இருக்கிற சாப்பாடெலாம் அக்கா தங்கச்சிகளுக்கு போட்டு கொடுத்துருவாங்க பாத்திரத்தில் வச்சு.
ம்
அதை போய் அவங்க நைட்டு சாப்பிடுவாங்க, அடுத்த நாள் சாப்பிடுவாங்க.
ம்.
மூணாவது ஆள் கொடுக்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, அவங்க வாங்கிட்டும் போக மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இந்த மிஞ்சி போனது இருக்குல்ல, அதிமுகவுக்கு எதிராக விழுகிறது, இப்போ சீமானுக்கு எதிராக விழுகிற 0.5%, ஏடிஎம்கே எதிராக விழுகிற 1.5%, அப்புறம் சிறுபான்மையினர்லேயே வந்து இப்போ அரசியல் தெரியாத அரலூசுகள் இருப்பாங்கள்ல, இவர்கள் வாக்குகள்லாம் வந்து சின்ன பசங்க, குழந்தைங்க, இவர்கள் வாக்குகள் தான் விஜய்க்கு போகும்.
ம்.
அதை தான் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை தான் சொல்கிறீங்க. நான் வந்து உதாரணத்தோடு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கே அது தெரிஞ்சிருக்குல்ல, சில்லற வாக்கு சிதறின வாக்கு தான் விஜய்க்கு விழுகும் அப்படின்றது. அவ்வளோதான். அவருக்குன்னு ஒரு தலைவனாக ஏற்றுக்கிட்டா ஒரு பெரிய கொள்கை தலைவர், ஒரு பெரிய அரசியல் ஞானின்லாம் கிடையாது. புது சாரில் பிள்ளை, சின்ன பிள்ளைங்க முதல்ல காலேஜில் சேர்ந்தது, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, சின்ன வயசில் விஜய் படம் பார்த்தது, சச்சின் படம் பார்க்கும்போது குழந்தையா இருந்தது, அதெல்லாம் இப்போ ஓட்டு போடும். அதை வச்சு நீங்கள் ஜெயிச்சிட முடியாது.
ம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.